வேலூரில் சாமி சிலையை அகற்றச் சென்ற வருவாய்த்துறையினரை கண்டித்து பெண்கள் சாமியாடிய காட்சிதான் இது. Vellore மாவட்டம் காட்பாடி அருகே எல்ஜிபுத்தூரில் சுமார் 20 ஆண்டுகளாக பொன்னியம்மன் கோயில் ஒன்று இருந்து வருகிறது. ஆனால் கடந்த சில நாட்களாக அதற்கு எதிரே உள்ள அரசுக்கு சொந்தமான இடத்தில் பொன்னியம்மன் சிலையை வைத்து அப்பகுதி மக்கள் வழிபட்டதாக தெரிகிறது. இதனை அறிந்த அப்பகுதிக்கு சென்ற வருவாய்த்துறையினர் அம்மன் சிலையை கொண்டு சென்றனர். இதனை கண்டித்த அப்பகுதி பெண்கள் சாமி வந்து ஆடினர். தனிநபருக்கு ஆதரவாக வருவாய்த்துறை மற்றும் காவல்துறை செயல்படுவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். பொதுமக்களின் இந்த போராட்டத்தால் அப்பகுதியில் சிறிது நேரம் பதற்றமான சூழல் நிலவியது.
சேலத்தில் பள்ளி மாணவர்களை கால் அழுத்த வைத்த புகாரில் ஆசிரியர் இடைநீக்கம் செய்யப்பட்ட நிலையில் எதிர்ப்பு தெரிவித்து மாணவர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சேலம் மாவட்டம் தலைவாசல் தாலுகாவிற்கு உட்பட்ட கிழக்கு ராஜபாளையம் கிராமத்தில் அரசு உயர்நிலைப் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இங்கு கணக்காசிரியராக பணியாற்றி வரும் காமக்காபாளையம் கிராமத்தைச் சேர்ந்த ஜெயபிரகாஷ் என்பவர் மாணவர்களை கால் அழுத்த சொல்லி ஓய்வெடுத்துள்ளார். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் ஜெயபிரகாஷ் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டார். இதற்கிடையில் ஆசிரியர் ஜெயபிரகாஷ் இடைநீக்கம் செய்யப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பள்ளி மாணவ மாணவிகள் கிழக்கு ராஜபாளையம் கிராமத்திலிருந்து வீரகனூர் செல்லும் சாலையில் அமர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இச்சம்பவம் குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்த வீரகனூர் காவல் நிலையத்தினர் சாலை மறியலில் ஈடுபட்ட மாணவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தியதை அடுத்து சாலை மறியல் போராட்டம் கைவிடப்பட்டது.
மதுரை அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து கிராம சபை கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
நிர்வாக காரணங்களுக்காக ஒத்திவைக்கப்பட்ட நவம்பர் 1 கிராம சபை கூட்டங்கள் சனிக்கிழமையன்று நடைபெற்றன. மதுரை அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து கிராம சபை கூட்டத்தில் அமைச்சர் மூர்த்தி, அதிமுக எம்எல்ஏ பெரியபுள்ளான் ஆகியோர் முன்னிலையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
அது துவங்குறதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. அது வராது. வர்றதுக்கும் ஒருபோதும் நம்ம மக்கள் விட மாட்டாங்க. அரசும் அதுக்கு அனுமதி.
தூத்துக்குடி மாவட்டத்தில் மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்து பகுதிகளை தூத்துக்குடி மாநகராட்சியுடன் இணைக்க வேண்டும் என்று ஒரு தரப்பினரும், இணைக்கக்கூடாது என மற்றொரு தரப்பினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
காரைக்குடி அருகே இளங்குடியில் கிராம சபை கூட்டத்தில் முறைகேடுகள் குறித்து கேள்வி கேட்டவர்களை ஊராட்சி மன்ற தலைவர் ஜோசப் தாக்க முயன்றதாக கிராம மக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
அடிக்கலாம் என்ன அடிக்க சொல்ற? என்ன அடிக்க சொல்ற? இதுக்காக கிராம சபை கூட்டுறியா? அடிக்க சொல்ற? அடிக்க சொல்ற? எதுக்கு அடிக்க சொல்ற? எதுக்கு அடிக்க சொல்ற?
கடும் வாக்குவாதம் நிலவியதால் கிராம சபை கூட்டம் பாதியிலேயே முடிவடைந்தது.
காஞ்சிபுரம் மாவட்டம் ஏகனாபுரம் கிராம சபை கூட்டத்தில் பரந்தூர் பசுமை வெளி விமான நிலையத்திற்கு எதிராக 10வது முறையாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. சென்னையின் இரண்டாவது விமான நிலையம் காஞ்சிபுரம் அருகே பரந்தூர் பகுதியில் அமைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதற்காக 13 கிராமங்களை ஒன்றிணைத்து 5746 ஏக்கர் நிலம் கையகப்படுத்தப்பட உள்ளது. இதில் ஏகனாபுரம் உள்ளிட்ட கிராமங்கள் முழுமையாக கையகப்படுத்தப்பட உள்ளன. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஏகனாபுரம் கிராமத்தில் 852வது நாளாக போராட்டம் நடைபெற்றது. இந்நிலையில் இந்த கிராம மக்கள் இதற்கு முன்னதாக விமான நிலையத்திற்கு எதிராக 9 முறை கிராம சபை கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றியுள்ளனர். 7 முறை கிராம சபை கூட்டத்தை புறக்கணித்தனர். இந்நிலையில் சனிக்கிழமை நடந்த கிராம சபை கூட்டத்தில் 10வது முறையாக விமான நிலையத்திற்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றியுள்ளனர்.
இந்த 10வது முறை நாங்கள் கிராம சபையிலே எழுதுகிற தீர்மானத்துக்காவது இந்த மாநில அரசு கவனத்தை செலுத்தி இந்த மக்கள் என்ன பிரச்சனையில் வாடுகிறார்கள், இங்கு நிறைவேற்ற முடியாத திட்டமாக இருக்கக்கூடிய பரந்தூர் பசுமை விமான திட்டத்தை தயவு கூர்ந்து ரத்து செய்யுமாறு உடனடியாக முதல்வர் அவர்கள் தலையிட்டு இந்த திட்டத்தை ரத்து செய்து மக்களையும் விவசாயத்தையும் இந்த கிராமத்தையும் காப்பாற்றி தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏகனாபுரம் கிராமத்தில் வளர்ச்சித் திட்டப் பணிகள் மேற்கொள்ளவில்லை என தமிழக அரசை கண்டித்து கிராம சபையில் இருந்து வெளியேறி முழக்கங்களை எழுப்பினர்.
மறுக்காதே மறுக்காதே. ஏகனாபுரம் கிராமத்திற்கு கிராம சபை நடத்துவதை ஏகனாபுரம் கிராமத்திற்கு நிர்வாக கட்டிடம் கொடுத்து.
சேலத்தில் கல்லூரி மாணவர் ஓட்டிச் சென்ற கார் வாய்க்காலில் கவிழ்ந்து நீரில் மூழ்கிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சேலம் மாவட்டம் சங்ககிரி வட்டாரத்திற்கு உட்பட்ட சாமியம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த மேகவர்ணன் என்பவர் அப்பகுதியில் உள்ள தனியார் கல்லூரியில் பயின்று வருகிறார். இந்நிலையில் மேகவர்ணன் தனது தந்தையின் காரை ஓட்டி பழகுவதற்காக காரை எடுத்துச் சென்றுள்ளார். அப்போது சாமியம்பாளையம் நீர்ப்பாசன வாய்க்கால் அருகே சென்றபோது எதிர்பாராத விதமாக கட்டுப்பாட்டை இழந்த கார் வாய்க்காலில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதனை கண்ட அப்பகுதி மக்கள் வாய்க்காலில் இறங்கி காரில் சிக்கிய கல்லூரி மாணவர் மேகவர்ணனை பத்திரமாக மீட்டனர். இதையடுத்து நீர்ப்பாசன வாய்க்காலில் சிக்கிய கார் கிரேன் மூலம் மீட்கப்பட்டது.
நீலகிரி மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட அதிகாரிகள் இவ்வாறு பரிசல் பயணம் மேற்கொண்டது மலை கிராமத்தில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் பங்கேற்கத்தார். கோத்தகிரி ஊராட்சி ஒன்றியத்தில் தெங்குமரஹாடா, கள்ளம்பாளையம், அள்ளிமாயார் ஆகிய 3 இருளர் பழங்குடியின கிராமங்கள் உள்ளன. இங்கு வசிக்கும் மக்கள் அவசர தேவைக்கும் பணி நிமித்தமாகவும் மாயார் ஆற்றை கடந்து சென்று வருகின்றனர். இந்நிலையில் தெங்குமரஹாடா கிராமத்தில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தலைமையில் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். முன்னதாக பரிசல் மூலமாக மாயாராற்றில் அவர்கள் பயணித்தனர். கிராமத்தில் பழங்குடியின மக்களிடம் குறைகளை கேட்டறிந்து மனுக்களையும் பெற்றுக் கொண்டனர். அவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினர்.
திருமதி தனலட்சுமி வாங்க. திருமதி சுப்பம்மாள், திருமதி தீபா வாங்க.
அங்கு நடைபெற்று வந்த வாக்காளர் முகாம் குறித்தும் ஆட்சியர் ஆய்வு செய்து கேட்டறிந்தார். திருவண்ணாமலை கார்த்திகை தீப திருவிழாவுக்காக சென்னை தாம்பரத்திலிருந்து திருக்குடைகள் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டன. புகழ்பெற்ற திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் அடுத்த மாதம் 13ஆம் தேதி திருக்கார்த்திகை தீப திருவிழா நடைபெறவுள்ளது. இந்த விழாவிற்காக திருக்கோவில்கள் கூட்டமைப்பு சார்பாக ஆண்டுதோறும் திருக்குடைகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் சென்னை தாம்பரத்தில் உள்ள விநாயகர் கோவிலிலிருந்து திருவண்ணாமலைக்கு சிவ வாத்தியங்கள் முழங்க திருக்குடைகள் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டன. இந்த திருக்குடைகள் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில் நிர்வாக அதிகாரிகளிடம் இன்று ஒப்படைக்கப்பட உள்ளன. திருக்குடைகளுக்கு வழிநெடுங்கிலும் பக்தர்கள் சிறப்பான வரவேற்பு அளித்து தரிசனம் செய்தனர்.
VIP தரிசனம் தொடர்பாக பழனி தண்டாயுதபாணி முருகன் கோயில் கண்காணிப்பு அதிகாரியிடம் திண்டுக்கல் மேற்கு மாவட்ட பாஜக தலைவர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி முருகன் கோயிலுக்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்ய தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்து வருவது வழக்கம். இந்த நிலையில் கோயிலுக்கு வரும் முக்கிய பிரமுகர்கள் விரைவாக தரிசனம் செய்யும் வகையில் அமைச்சர்கள், எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் ஆகியோர் பரிந்துரையின்படி VIP ticket வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் திண்டுக்கல் மேற்கு மாவட்ட பாஜக தலைவர் கனகராஜ் தான் வழங்கிய பரிந்துரை கடிதம் ஏற்கப்படவில்லை என்று கூறி கோயிலின் கண்காணிப்பு அதிகாரி சொர்ணம் என்பவரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்.
சார், ரைட், நான் சொல்றேன். வேலையை ராஜினாமா பண்ணிட்டு போயிடுறேன். ரைட், ப்ரூவ் பண்ணுங்க சார், ப்ரூவ் பண்ணுங்க. ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், நான் போயிடுறேன் சார். ஒரே வேண்டாம்.
ரைட், நான் உங்களை சொல்லுங்க.
சொல்லுங்க, ஒரு ஆள் சொல்லுங்க, ஒரே ஒரு ஆள்.
நீங்க
அப்போது VIP ticket வழங்குவதில் பாரபட்சம் காட்டப்படுவதாகவும் அறைகள் காலியாக இருந்தாலும் அறைகள் காலி இல்லை என்று கூறி பக்தர்களை அலைய விடுவதாகவும் குற்றம் சாட்டினார். இதையடுத்து தகவல் அறிந்த பாஜகவினர் கோயில் வளாகத்தில் திரண்டதால் அப்பகுதியில் சில நிமிடங்கள் பரபரப்பு ஏற்பட்டது.
திருச்சியில் கூலி தொழிலாளியின் மனைவி வாங்கிய கடனை மாவட்ட ஆட்சியர் தள்ளுபடி செய்த சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருச்சி மாநகராட்சிக்குட்பட்ட எடத்தெருவைச் சேர்ந்த கூலி தொழிலாளியான மோகன் காந்தி மார்க்கெட்டில் மூட்டை தூக்கி வருகிறார். இவரின் மனைவி வள்ளி பாலக்கரை பகுதியில் உள்ள மகளிர் சுய உதவிக் குழுவில் 3 ஆண்டுகளுக்கு முன் 72,000 ரூபாய் கடன் வாங்கியதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் வள்ளி அண்மையில் உடல்நலக்குறைவு ஏற்பட்டு உயிரிழந்தார். வள்ளி வாங்கிய கடன் வட்டியை சேர்த்து 90,000 ரூபாய் செலுத்த வேண்டும் என கூலி தொழிலாளியான மோகனை மகளிர் சுய உதவிக் குழுவைச் சேர்ந்தவர்கள் மிரட்டியதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து திருச்சி மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளித்த கூலி தொழிலாளி மோகன் கடனை தள்ளுபடி செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். இதையடுத்து மகளிர் சுய உதவிக் குழுவிடம் மோகனின் மனைவி வள்ளி வாங்கிய கடனை தள்ளுபடி செய்து ஆட்சியர் பிரதீப் குமார் உத்தரவிட்டார்.